திருவண்ணாமலை அருகே திமுக அமைச்சர் எ வ வேலு பங்கேற்ற நிகழ்ச்சியில் உடன்பிறப்புகளையே வரிசையாக நிற்க வைத்து இருநூறு ரூபாய் வழங்கப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருவண்ணாமலை அடுத்துள்ள குறிஞ்சாபுரம் ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட தூரிகை நம்பிதன் ஊராட்சியில் புதிதாக கட்டப்பட்ட அங்கன்வாடி மையத்தை திமுக அரசின் அமைச்சர் எ வ வேலு திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் அப்பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் யாரும் வரவில்லை. அதனால் நிகழ்ச்சியில் பங்கேற்பவர்களுக்கு இருநூறு ரூபாய் வழங்கப்படும் என்று கூவி கூவி அழைத்து ஆள் சேர்க்கும் பணி நடைபெற்றுள்ளது. பின்னர் நிகழ்ச்சி முடிந்தவுடன் அனைவரையும் வரிசையாக நிற்க வைத்து இருநூறு ரூபாய் நோட்டுகள் வழங்கப்பட்டுள்ளது. மக்கள் விரோத போக்கை தொடர்ந்து கடைபிடிக்கும் திமுக ஆட்சியில் மக்களை பணம் கொடுத்து அழைத்து வரும் இந்த செயல் ஆட்சியின் செயல்பாடுகளை தோலுரித்து காட்டுவதாக அமைந்துள்ளது. திமுகவினரின் அதிருப்தியான செயலினால் மக்கள் திமுக அரசின் சார்பில் நடக்கும் கூட்டங்களை புறக்கணித்து வருகின்றனர். இதனை அறிந்த திமுகவினர் கூட்டத்திற்கு ஆள் சேர்ப்பதற்காக பணம், உணவு மற்றும் பரிசு பொருட்கள் வழங்குவதாக கூறி ஆள் சேர்த்து வருகின்றனர். அந்த வகையில் அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அவர்கள் கலந்து கொண்ட நிகழ்ச்சியில் மக்கள் யாரும் கலந்து கொள்ளாததால் இலவச பக்கெட்டுகள் வழங்கி ஆள் சேர்த்து இருந்ததும் நினைவு கூறத்தக்கது. திமுகவினரின் இத்தகைய செயலுக்கு எதிர்த்தரப்பினர் பலரும் கண்டனங்கள் தெரிவித்து வருவதும் கவனிக்கத்தக்கது.